நீங்க ஒரு கவர்மெண்டோட டேட்டாஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆதாரோ டிரைவிங் லைசன்ஸோ எல்லாத்தையும் போன்ல வச்சுக்க சொல்றாங்க. போற இடத்துல போனை காட்டுங்கன்றாங்க. பேங்கிங் நீங்க இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஜிபேன்னு சொல்றீங்க ரொம்ப ஈஸியா. இப்ப நீங்க ஒருத்தருக்கு பணம் அனுப்புறீங்க, உங்க பேங்க்ல இருந்து அனுப்புறீங்க. நீங்க ஒரு, நான் சொல்றது ஒரு உதாரணம், நீங்க வந்து ஸ்டேட் பேங்க்ல அனுப்புறீங்க. நீங்க அனுப்ப போறது இந்தியன் பேங்க்னு வச்சுக்கோங்க. நீங்க நாகர்கோயில இருந்து அனுப்புறீங்க. நீங்க அனுப்ப வேண்டிய ஆள் எங்க இருக்கிறாரு? டெல்லியில இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஆனா அவருடைய பேங்க் சென்னையில் இருக்கு, அவர் டெல்லியில இருக்கிறார். இப்போ நீங்க அனுப்புறீங்க, நீங்க வேற பேங்க், இருக்கிறது வேற இடம், அவர் வேற பேங்க், இருக்கிறது வேற இடம். நடுவுல ஜிபே இருக்க, அது அமெரிக்காவுடைய நிறுவனம் கூகுள் பே. இது இவ்வளவும் சேர்ந்து நீங்க பணம் அனுப்புன உடனே, நீங்க ஒருத்தருக்கு பணம் அனுப்புன உடனே உங்க அக்கவுண்ட்ல பணம் குறையுதா இல்லையா? உங்க அக்கவுண்ட்ல உங்களோட பேங்க்ல இருக்க பணம் குறையுதா இல்லையா? அடுத்த செகண்ட் குறையுது இல்ல? எப்படி எப்படி கனெக்ட் ஆயிருக்குன்னு பாருங்க. அதுதான் சொல்றேன். நீங்க அனுப்புன உடனே அவர் அக்கவுண்ட்ல பணம் போதா இல்லையா? இது எப்படி நடக்குது? அவர் வேற பேங்க், நீங்க வேற பேங்க், உங்களை நடுவில் கனெக்ட் பண்றது வேற ஊருக்காரு. ஆனா நீங்க வேற இடத்துல இருக்கீங்க, அவர் வேற இடத்துல இருக்கிறாரு. அவர் சொல்றாரு உடனே ஒரு 500 ரூபாய் ஜிபே பண்றான், 50 ரூபாய் ஜிபே பண்ணு, பண்ண உடனே வந்துடுச்சு. எப்படி இவ்வளவு நடக்குது? முழுக்க காற்று, காற்று நம்மை வச்சு கவர் பண்ணிட்டாங்க டோட்டலா. முழுக்க முழுக்க 100% நாம் சரண்டர், வேற வழியே கிடையாது. இப்போ போன் இல்லாத ஒரு லைஃபை யோசிங்க. போன் இல்லை அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு மட்டும் பாருங்க. நீங்களே முடியாதுன்னு சொல்லிடுவீங்க. அப்படி ஒருவேளை நீங்க போன் இல்லாம நான் வாழ போறேன் அப்படின்னு ஒரு தீர்மானம் பண்ணீங்கன்னா நீங்க ஒரு 40 வருஷத்துக்கு பின்னாடி போயிருவீங்க. எதுவுமே கிடைக்காது உங்களுக்கு. அப்படி இருக்காங்க கொஞ்சம் பேர், நாங்க அப்படி வாழ போறோம் அப்படின்னு தீர்மானம். ஏன்னா இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுட்டு பரவாயில்லைங்க அப்படின்ட்டு. ஆனா இன்னைக்கு எப்படி இருக்குது, ஒரு ஒரு இடத்துல நம்ம எங்கேயோ போய் லாக் ஆயிட்டோம். சரி, நீங்க போன் யூஸ் பண்ணாம இருக்கட்டும், உங்க பையன் யூஸ் பண்ணாம இருப்பாரா? உங்க பொண்ணு யூஸ் பண்ணாம இருக்குமா? உங்க பையன் பொண்ணு கையில இருந்து போனை உங்களால வாங்க முடியுமா? நான் கேட்கறது 2 வயசு பையன்கிட்ட இருந்து. நீங்க சாப்பாடு ஊட்டுறதே போனை காட்டி தானே ஊட்டுறீங்க. இப்ப கேட்டா என்ன சொல்றீங்க? போன் இல்லாட்டி அவன் சாப்பிட மாட்டான். அந்த இடத்துக்கு வந்துட்டீங்க. அதை ஒரு பெருமையா வேற சொல்றீங்க. அவனுக்கு போனை போட்டு விட்டோம்னா ஒரு பிரச்சனை இல்லாம இருப்பான். அவன் பிரச்சனையே போன் தான். இப்ப நாம என்னவோ ஆயிட்டு இருக்கிறோம், தப்பா போயிட்டு இருக்கோம், தெரிய மாட்டேங்குது. அதை நீங்க அட்வான்டேஜ், டெக்னாலஜி, அட்வான்ஸ்டு, நாம உலகத்தோடு கூட போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு மண்ணங்கட்டியும் இல்லை. We are traveling in the failure road. தப்பான ரூட்ல நடந்துட்டு இருக்கிறோம் நம்ம. ஆனா இப்ப நம்மளால முடியாது. இவ்வளவு சொல்றேனே, இப்ப நான் போன் இல்லாம இருக்க முடியுமா? நானும் என் கூட இருக்கிற பையன்கிட்ட சொல்லிட்டே இருப்பேன் அவனை, டேய் இந்த போன் இல்லாம வாழணும் நானும் நினைக்கிறேன்டா நினைக்கிறேன்டான்னு. கிட்டத்தட்ட எல்லாத்தையும் குறைச்சிட்டேன். ஒரு 5 பேர் 10 பேர் தான் இருக்காங்க. இவங்க கிட்ட எப்படி வெளியே வருதுன்னு தெரியல எனக்கு. இப்ப வேற வழியும் இல்லை, இருந்துதான் ஆகணும். இப்ப அது ஏதோ ஒண்ணு நம்ம போய் லாக் ஆகுறோம். கண்டிப்பா கார்டை வேணா ஒருத்தர்கிட்ட கொடுத்துடலாம், பேங்க் கார்டை நம்பிக்கையா, டேய் நீ யூஸ் பண்ற கார்டுன்னு சொல்லிடலாம். இன்னொருத்தர்கிட்ட போனை கொடுத்து ஜிபே கூட பண்ண சொல்லிடலாம், இனிமேட்டு என் அக்கௌண்ட்ல ஜிபே பண்ணிருங்கன்ட்டு. ஆனா நம்ம சூழ்நிலையே இப்ப வேற மாதிரி இருக்கு. கண்டிப்பா வீட்டுக்கு போன் பேசியே ஆகணுன்ற இடத்துக்கு வந்துட்டோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கட்டாயத்தன்மை இடத்துக்கு நம்ம வந்து நிக்கிறோம். இப்போ காற்றை மேய்கிற காலம். அந்த வசனம் சொல்லுது பாருங்களேன், காற்றை மேய்ந்து. இன்னொன்னு ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, உங்களுக்கு சொல்றேன், இது உண்மை. நீங்கள் அனுப்புகிற ஒவ்வொரு செய்தியும் படிக்கப்படுகிறது. நீங்கள் அனுப்புகிற ஒவ்வொரு காரியமும் ஸ்டோர் பண்ணப்படுகிறது. எங்க பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. கிளவுடுன்னு ஒரு வார்த்தை சொல்லிடுவான், கிளவுட், அவ்வளவுதான். அதுக்கு பேரு மேகம். மேகத்துல ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறான். ஏங்க நாங்க பேசுறதெல்லாம் ஏங்க ஸ்டோர் பண்ண போறாங்க? ஈச் அண்ட் எவ்ரி சிட்டிசனை அவங்க கண்ட்ரோல் பண்றாங்க, கண்காணிக்கிறாங்க. இப்ப நான் சொல்றது ஒருவேளை உங்களுக்கு சந்தேகமா இருந்துச்சுன்னா நான் சொல்றதை நீங்க செஞ்சு பாருங்க, உங்களுக்கே தெரிஞ்சிடும் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரிஞ்சிடும். நீங்க உங்க நண்பர்கள் யாருக்காவது ஒரு நாள் 2 நாள், மிஞ்சி போச்சுன்னா 3 நாள் ஏதோ ஒரு பொருளை குறித்து ஒரு எஸ்எம்எஸ், ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப்போ எஸ்எம்எஸோ எது வேணாலும் பண்ணுங்க. என்ன சொல்லுங்க, எனக்கு இந்த பொருள் வாங்கணும், ஒரு டிவி வாங்கணும், இல்லை ஒரு பைக் வாங்கணும், இல்லை ஒரு ஃபோன் வாங்கணும், இல்லை சாதாரணமாக ஒரு கண்ணாடி வாங்கணும், ஏதோ ஒன்று நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க. எங்க வாங்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்க அனுப்புங்க. அடுத்த 2 நாளைக்குள்ள, மேக்சிமம் 2 நாள் 3 நாளைக்குள்ள உங்களுடையதான சோசியல் மீடியா, வாட்ஸ்அப்போ யூடியூபோ இமெயிலோ நீங்க என்ன யூஸ் பண்றீங்களோ அது வழியா உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸோ மெசேஜோ ஒரு வீடியோவோ வரும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஒரு ஃபோனாவது வரும். சார் இந்த மாதிரி ஏதாவது நீங்க எதிர்பார்க்குறீங்களா சார், நீங்க தேடுறீங்களா சார்னு ஒரு ஃபோனாவது வரும். கடைசியா நீங்க என்ன நினைப்பீங்க அதை பார்த்த உடனே? பா இதைத்தான் தேடிக்கிட்டே இருந்தோம், நல்ல வேளை திடீர்னு வந்திருக்குது அப்படின்னு. இன்னும் கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலா இருந்தா நீங்க என்ன நினைப்பீங்க? நான் தேடிக்கிட்டே இருந்தேன் கர்த்தர் காட்டினாரும்பீங்க இல்லையா? நீங்க சொல்ல போறது அதான். ஆனா எப்படி வருது, இந்த மாதிரி எப்படி நடக்குது? நான் இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றேன். உங்களுடைய செய்திகள், நீங்கள் பேசுகிற காரியங்கள் அத்தனையும் கண்காணிக்கப்படுகிறது. உங்களுடைய காரியங்கள் மேயப்படுகிறது, படிக்கப்படுகிறது. இதுக்கு மட்டுமே நான் ஒருத்தரோட பேசிட்டு இருந்தேன். அவர் சொன்னாரு, 300 டேட்டா சென்டர்ஸ் உருவாக்கி இருக்கிறாங்க. அதாவது நீங்க அனுப்புற மெசேஜில் கீவேர்ட்ஸ் வச்சிருப்பாங்க, எல்லா கீவேர்டும் ஸ்டோர் ஆயிருக்கும். அந்த கீவேர்டு வந்த உடனே உங்க நம்பர் அவங்களுக்கு போயிடும். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நீங்க எங்க போனாலும் உங்க நம்பரை கேட்கறாங்களா? இப்ப போன் நம்பர் கேட்கறாங்களா? பில்லு கொடுக்குற இடத்துல எந்த இடத்துக்கு போனாலும் உங்க நம்பர் சொல்லுங்க அப்படின்றாங்க. ஏன் கேட்கறாங்க? நீங்க ஹோட்டல்ல போய் சாப்பிட்றீங்க, சாப்பிட்ட உடனே உங்களுக்கு பில்லு கொடுக்குறாங்க. சார் உங்க போன் நம்பர் சொல்லுங்கன்னு ஏன் கேட்கறாங்க? ஜெராக்ஸ் எடுக்கிற போற இடத்துல கூட கேட்கறாங்க.
எதுக்குன்னா உங்க நம்பர்கள் அத்தனையும் ஸ்டோர் பண்ணப்படுகிறது. உங்க நம்பர்கள் எல்லாம் டேட்டா சென்டர்ஸ்க்கு கொடுக்கப்படுகிறது. நீங்கள் என்னென்னலாம் வாங்குறீங்க, எங்கெங்கெல்லாம் போறீங்க என்பது கண்காணிக்கப்படுகிறது. இனி ஒரு காலம் வரும். கூகுளை பத்தி அமெரிக்கால நெசட்ல கூப்பிட்டு ஒரு இன்டர்வியூ பண்ணாங்க. அதோடைய சிஇஓவை கூப்பிட்டு கேட்டாங்க, தனி மனிதனுடையதான டேட்டாஸ் கூகுள் கண்காணிக்குதா இல்லையா அப்படின்னாங்க. அவர் என்னமோ சொல்றதுக்கு அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சாரு. அப்ப அந்த காங்கிரஸ் மேன் ஒருத்தர் கேட்டாரு, அந்த அங்க இருக்கிறவர், அதெல்லாம் வேணாம், கண்காணிக்குதா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னாரு. அப்படின்னு சொல்லணும்னா எஸ் அப்படின்னாரு அவரு. ஆமா, ஆனா உங்ககிட்ட பர்மிஷன் கேட்கிறோம், நீங்க ஆமான்னு சொன்னா தான் நாங்க கண்காணிக்கிறோம், இல்லைன்னா கண்காணிக்க மாட்டோம் அப்படின்னாரு. நம்ம எப்போ ஆமா சொன்னோம் கண்காணிக்கிறதுக்குன்னு கேட்டீங்கன்னா, நீங்க போன் வாங்கும் போதே 2-3 கேள்வியெல்லாம் கேட்டுச்சுல்ல, நீங்க அந்த கேள்வியெல்லாம் படிச்சிருக்கவே மாட்டோம்ல. நம்ம போன் வாங்கினா இல்லை ஆப் டவுன்லோட் பண்ண உடனே, வாட்ஸ்அப் பண்ண உடனே அது கேட்குற கேள்வியெல்லாம் நம்ம என்னைக்காவது படிச்சிருக்கிறோமா? டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் படிக்கிற நிலைமையில அது இருந்துச்சா? படிக்கவே மாட்டோம். நம்ம தான் படிக்கிறதா இருந்தா இந்நேரம் படிச்சு எங்கேயோ போயிருப்போமே இல்லையா? நம்மளை பொறுத்த வரைக்கும் ஃபோன் ஆன் ஆகணும், நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆப் டவுன்லோட் ஆகணும், அவ்வளோதான். அது கேட்டதுக்கெல்லாம் ஓகே ஓகே. இன்னொரு பெரிய விஷயம், நீங்க ஓகே கொடுக்காட்டி அது ஆகாது. ஆமா தானே? ஓகே கொடுக்காட்டி ஆகாது. நமக்கு இப்ப ஆப் வேணும். ஆப் வேணுமா சுதந்திரம் போகணுமா? சுதந்திரம் எக்கேடு கேட்டா நமக்கு என்ன? ஆப் டவுன்லோட் ஆச்சுன்னா போதும், அவ்வளோதான். நம்ம எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுத்துட்டோம். அது டவுன்லோட் பண்ணும்போதே கேட்குது, உங்க கான்டாக்ட்ஸ் கேட்குது, உங்களுடையதான இமெயில்ஸ் கேட்குது, உங்களுடையதான கால் ரெக்கார்டிங்ஸ் கேட்குது, எல்லாத்தையும் கேட்குது. நீங்க என்னைக்காவது ரோஸ் சொல்லியிருக்கீங்களா? எல்லாம் ஓகே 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 எல்லாம் கொடுத்தாச்சு. இப்ப நம்முடைய அத்தனை இன்ஃபர்மேஷனும் மேயப்படுகிறது. தயவு செய்து நீங்கள் அனுப்புற செய்திகளை குறித்து கேர்ஃபுல்லாக இருங்கள். நீங்க நார்மல் மெசேஜ் பண்ணுங்க, ஒரு தப்பும் கிடையாது, அது யூஸ்ஃபுல். அன்வான்டா சில வீடியோஸ், அன்வான்டா சில காரியங்கள் எல்லாம் அனுப்புறாங்க. அதுவும் இந்த காலத்தில் இருக்கிற வாலிப பிள்ளைகள், வாலிப பசங்களுக்கு ஒரு ஃபோபியா இருக்குது, ஒரு வியாதி. என்ன வியாதி தெரியுமா? அதுக்கு பேரு செல்ஃபி வியாதி. அந்த வியாதிக்கு பேர் என்னது? செல்ஃபி வியாதி. ஆக்சுவலா செல்ஃபிங்கிறது கொடிய காலத்துல ஒரு அடையாளமாக பவுல் எழுதுறார் செல்ஃபியை பத்தி. செல்ஃபி எழுதுறாருன்னு கேக்குறீங்களா? வாசிங்க, 2 தீமோத்தேயு புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள் வாசிங்க பார்ப்போம். 2 தீமோத்தேயு 3:1-2 வாசிங்க. மைக்கில் வாசிங்க, மைக்கில்.
மேலும் கடைசி நாட்களில்
மேலும் கடைசி நாட்களில்
கொடிய காலங்கள் வருமென்று அறிவாயாக.
கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக.
எப்படியெனில் மனுஷர்கள்
எப்படி எனில், நல்லா கவனிங்க, மனுஷர்கள் என்ன பிரியம்?
தற்பிரியராயும்.
தற்பிரியத்துக்கு இன்னொரு பேர் தான் செல்ஃபி.
நம்மளை நாமளே பிரியப்பட்டு எடுக்கிறது, அதுவே அதுவே எடுக்குது. ஒரு நாளைக்கு 10, 20, 30, 40 அவங்களே அவங்கள ஃபோன் எடுக்குதாங்க. அப்புறம் அவனே பார்க்குறான், என்னடா இவ்வளோ மோசமாக இருக்கும் நம்ம. அப்புறம் அவனே டெலீட் பண்ணுறான். அப்புறம் ஃபில்டர் போட்டு எடுக்கிறான், இப்போ கொஞ்சம் நல்லா தெரியுது, இப்போ பார்க்குறான். அப்புறம் அவனே டெலீட் பண்ணுறான், இதை விட நல்லா இருக்குதா? சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும். நம்மகிட்ட என்ன இருக்கோ அதானே வரும். என்னத்தை அழகாக்கி என்ன பண்ண போறீங்க? இப்போ நிறைய பேர் ஃபோட்டோ அனுப்ப சொன்னா நேராக நீட்டாக நல்ல சூப்பரான ஃபோட்டோ அனுப்பிடுறான். நேரில் போய் பார்த்தோம்னா 50% தான் இருக்கான். நம்ம ஃபோட்டோவில் உங்கள் நாகர்கோயிலில் ஒரு சம்பவம் நடந்துச்சு எனக்கு. முதல் முதல்ல ஃபஸ்ட்டு நாகர்கோயிலுக்கு நான் வரும்போது, இப்போ அந்த ஊழியக்காரர் இல்லை, நான் வரும்போது அவர் தான் என்னை கூப்பிட்டுருந்தார். நான் சொல்கிறது 20 வருஷத்துக்கு முன்னாடி. ஃபஸ்ட் டைம் வரேன். அங்கே நாகர்கோயில் ஸ்டேஷனில் நிற்கிறேன், இறங்கி பெட்டியோட. தூரத்தில் இன்னொருத்தர் நிற்கிறார், அரக்கால் சட்டையும் பனியனும் போட்டுக்கிட்டு. அவர் என்ன பார்க்குறாரு, யாரா இவர் பாத்திரா. நான் திரும்பிக்கிட்டேன், ஏன்னா ஆள் பார்க்கறதுக்கு வேற மாதிரி இருக்கிறாரு. அப்படியே கிட்ட வந்தார். எனக்கு வேற பயமா இருக்கு, எல்லாரும் போயிட்டாங்க வேற. நான் என்னை கூப்பிட வந்த பாஸ்டர் வரல, அரக்கால் சட்டை போட்டுட்டு இருந்தார். அப்படி கிட்ட வந்தார். அப்படியே என்னை தாண்டி போகும்போது அல்லேலூயா பிரைஸ் லார்ட் அப்படின்னாரு. நம்ம சவுண்டு பிரைஸ் லார்ட் அப்படின்னு. பாஸ்டர் நீங்கள் தான் ஜெகன் பாஸ்டரான்னாரு. ஆமாம் அப்படின்னு. உடனே அவர் வாங்க பாஸ்டர், நான் தான் உங்களை கூப்பிட வந்த பாஸ்டர்னு சொன்னார். நான் அவர் அது வரைக்கும் பார்த்ததில்ல, அதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஓ சந்தோஷம் பாஸ்டர். கேட்டேன், ஏன் பாஸ்டர் ரொம்ப நேரமாக அங்கேருந்து பார்த்துக்கிட்டே இருந்தீங்களே என்ன? அவர் என்ன வீடியோலாம் பார்த்துருக்கிறார், பார்த்துட்டு தான் மீட்டிங்கே கூப்பிட்டாரு. என்ன தான் அங்கேருந்து பார்த்துருக்கீங்களே, ஏன் கிட்ட வந்து பேசலன்னு. அவர் ஒரு வார்த்தை சொன்னார், பாஸ்டர் நீங்கள் வீடியோவில் அழகாக இருக்கீங்க பாஸ்டர் அப்படின்னாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு இன்னை வரைக்கும் புரியல. அதுக்கு அவர் சொன்னார், நீங்கள் வீடியோ அப்படி தான் ஏமாத்தோம், ஃபோட்டோ அப்படி தான் ஏமாத்தோம், நேரில் பார்த்தா தான் உண்மை தெரியும். பல நேரங்களில் இந்த செல்ஃபி தற்பிரியம் அப்படியே எடுத்து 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 கடைசியில் முந்தியெல்லாம் ஹோட்டலுக்கு போனோம்னா சாப்பாடு வந்த உடனே குடும்பமாக சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம் தானே. இப்போ வந்த உடனே குடும்பமே முன்னாடி ஜபத்துக்கு முன்னாடி இருங்க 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 அப்படின்றது ஃபோட்டோ எடுக்குது. ஜெபம் பண்ண விட மாட்டேங்குது. இருங்க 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 அப்படின்னு ஃபோட்டோ எடுக்கிறான். ஃபோட்டோ எடுத்து நம்ம சாப்பிட்றதுக்குள்ள வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வச்சிடறான், ஃபேஸ்புக்கில். நம்ம சாப்பிட்டு வீட்டுக்கு வரத்துக்குள்ள அவர் ஃபோன் பண்றாரு இன்னொருத்தர், என்ன எல்லாம் ரெஸ்டாரண்ட்ல இருக்கிறீங்க போல அப்படின்னு. நமக்கு பயமா இருக்கு, எப்படி கண்டுபிடிச்சிங்க? அதுக்கு தான் ஊருக்கே வச்சு விட்டுருக்கீங்களே, நம்ம சாப்பிட்றது எதுக்கு ஊருக்கு வைப்பானே?
இன்னைக்கு உலகம் அப்படிதான் இருக்கு, தற்பிரியம். நம்மளுக்கு எது எடுத்தாலும் உடனே எல்லாத்தையும் எடுத்து எடுத்து போடுறது. வாலிப பிள்ளைகள் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. இந்த கடைசி காலத்துல உங்க ஒரு வீடியோவோ ஒரு போட்டோவோ கிடைச்சா போதும், ஆன்லைன்ல என்ன வேணாலும் இப்ப செய்ய முடியும். இன்னைக்கு வந்து ஏஐ டெக்னாலஜி உள்ள காலம், என்ன வேணாலும் செய்யலாம். இல்லைங்க அவங்க செய்யறாங்க, அது பொய் நம்ம நிரூபிக்கலாம், அதெல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் போலீஸ்ட போய் நம்ம நிரூபிச்சு அந்த வீடியோவை ரிமூவ் பண்ணி அதெல்லாம் செய்யலாம். ஆனால் வர்றதுக்கு முன்னாடி கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி அதை ரிமூவ் பண்ணி பண்றதை விட வராமல் எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அதை மீறி வருதா அது கர்த்தர் பார்த்துக் கொள்வார். நீங்க இருக்க வேண்டிய கேர்ஃபுல்லா இருங்க. டெய்லி எடுத்து செல்ஃபி செல்ஃபி செல்ஃபின்னு என்னென்னத்தையோ அப்லோட் பண்ணுது, எடுத்து எல்லாத்தையும் அப்லோட் பண்றீங்க. ஒருத்தர் அன்னைக்கு ஒரு இது போட்டிருக்காரு ஸ்டேட்டஸ், நாங்கள் குடும்பமாய் புறப்பட்டு ஊருக்கு போகிறோம்னு போட்டிருக்காரு. இதை யாருக்கு போடுறாரு? அந்த ஊர்ல இருக்கிற திருடனுக்கு. நாங்க யாரும் வீட்டில் இல்லை, நீ வேணா வந்துட்டு போ. எதுக்கு அதெல்லாம் வெப்பிய? நாங்க அங்க இருக்கோம் இங்க இருக்கோம். கவனிச்சு கொள்ளுங்க, காற்றை மேய்கிற காலம். உங்களுடையதான எல்லா இன்ஃபர்மேஷனும் வெளியே இருக்கு. நீங்க என்னமோ நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பாஸ்வேர்டை போட்டாச்சுன்னா யாரும் பார்க்க முடியாதுன்னு. உங்க பாஸ்வேர்டு உங்களுக்கு மட்டும்தான் சேஃப்டி, வேற யாருக்கும் இல்லை. இப்போ நீங்க பாஸ்வேர்டு மறந்துட்டீங்க, மறந்த உடனே உங்களுக்கு உள்ள போனோம், இமெயிலுக்குள்ள போகணும், இல்லை ஆப்பிள்குள்ள போகணும், பாஸ்வேர்டு மறந்துட்டீங்க, என்ன பண்ணுவீங்க? Forget password. Forget password கொடுத்தோன்னே என்ன ஆகும்? அவங்க ஒரு பாஸ்வேர்டு அனுப்புவாங்க, ஒன் டைம் பாஸ்வேர்டு அனுப்புவாங்க. அனுப்புறாங்க தானே? அதை வச்சு நீங்க உள்ள போவீங்களா? போறீங்க தானே? அதை வச்சு நீங்க உள்ள போகும்போது அவன் போக முடியாதா? அனுப்புறவன் போக முடியுமா முடியாதா? என்னமோ பாஸ்வேர்டுங்கிறது உங்களுக்கு நான் தான் சேஃப்டி. நம்ம நினச்சிக்கிறோம் யாரும் பார்க்க முடியாது, நீங்க தான் பார்க்க முடியாது. உங்களோட யார் வேணாலும் பார்க்கலாம். நீங்கள் இப்பொழுது வலைத்தளத்தில் இருக்கிறீர்கள், நீங்கள் வெளியரங்கமாக இருக்கிறீர்கள். உங்களை நீங்க தான் சேஃப்டியா வச்சுக்கணும், அது உங்களுக்கு நல்லது. அவ்வளவுதான். அதே வசனத்தை திருப்பி வாசிங்க பார்ப்போம். 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், ஓசியாவின் புஸ்தகம்.
எப்ராயிம் காற்றை மேய்ந்து கொண்டற்காற்றை பின்தொடருகிறான். அவன் நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி.
கவனிங்க, இந்த காற்றை பின்தொடர்கிறான். இதை வச்சுட்டு அடுத்து அவன் என்ன பண்றானா, நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும். அதுதான் நீங்க ஆன்லைன்ல பார்க்கறதான மெசேஜஸ். ஃபேஸ்புக்கில் வருது, வாட்ஸ்அப்பில் வருது, யூடியூப்ல வருது, நிறைய டிவிஸ்ல வருது. வரக்கூடியதெல்லாம் பாருங்க, 100க்கு 90% இப்போ நீங்க பார்க்கறதுல 100க்கு 90% பொய்யும் கேடும்.
ஒன்று பொய் வருது, அதில் வரதெல்லாம் உண்மை இல்லை. நீங்கள் கொரோனா நேரத்தில் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இந்த கொரோனா வந்த உடனே அதை போக்குறதுக்குன்னு மெடிசன்னு வாட்ஸ்அப்பில் ஒரு நாளைக்கு 4 மெடிசன் வரும். சுடுதண்ணியை காய்ச்ச வச்சு குடிங்க, எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு குடிங்க, அதை போட்டு விக்ஸை போட்டு நுகருங்க, என்னென்னமோ சொன்னான். அந்த இலையை மென்று தின்னு, இந்த இலையை துப்பு, என்னென்னமோ. நீங்கள் கொரோனா நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்த பாதிக்கு மேலே பொய் நியூஸ், உங்களை ஏமாத்துறதுக்கு வியூஸ் பார்க்கறதுக்கு என்னென்னவோ போடுறான். அதுவும் இப்போ இருக்கு பாருங்க, இப்போ இந்த யூடியூப்ல தம்ப்நெயில்னு ஒன்று இருக்கு. அதெல்லாம் எதுக்கு வைக்கிறான்? உங்களை ஏமாத்துறதுக்கு வைக்கிறான். நீங்களும் அந்த தம்ப்நெயில பார்த்த உடனே உள்ள போறீங்க. நீங்க நல்ல தம்ப்நெயில பார்த்து உள்ள போவீங்களா? யூடியூப் மெசேஜஸ்லாம் வருது, அதை நல்லபடியா வச்சா உள்ள போவீங்களா? இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன், பரலோகத்திற்கான 7 வழிகள். நீங்க போவீங்களா? அப்புறம் பார்த்துக்கலாம். மகிமையின் மேல் மகிமை அடைவது எப்படி? போக மாட்டீங்க. இப்ப நான் சொல்லுவேன் பாருங்க, அந்த ஊழியக்காரருடைய வாழ்க்கையில் நடந்தது என்ன? அத்தனை பேரும் உள்ள போயிடுவான், எல்லாம் உள்ள போயிடறான். போட்டு வீடியோவை ஏத்தனை முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா 20,000 பேர் பார்த்துருக்கான் 10 நிமிஷத்துல. நீங்க பரலோகத்துக்கு போகிற வழின்னு சொல்லுங்க, 10 பேர் தான் உள்ள வரான். அவன் சொல்றான் அதெல்லாம் தெரியும், பார்த்துக்கலாம் பின்னாடி. நீங்களும் இப்ப எப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா கேடான விஷயங்களை தான் நீங்கள் விரும்புகிறீர்கள். அதனால அவன் என்ன பண்றானா, கேடான விஷயங்களை தான் தம்ப்நெயில் மாதிரி வச்சு உங்களுக்கு காட்டுறான், உங்களை பார்க்க வைக்கிறதுக்கு. நீங்களும் அப்படி இருந்தா தான் போறீங்க. இப்ப எங்க செய்தியே இருக்கு, எங்க செய்தியை நாங்க எப்பவுமே எப்படி வைப்போம்னு கேட்டீங்கன்னா சாஃப்டா தான் டைட்டில் வைப்போம். எனக்கு இந்த பரபரப்பா செய்தி வைக்க தலைப்பு வைக்க பிடிக்காது, சாஃப்டா வைக்கணும். அப்படி ஏன்னா பரபரப்பா வச்சு ஒரு செய்தியை பார்க்க வைக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனா எங்க செய்தி எடுத்து நிறைய பேர் நிறைய சேனல்ல போடுவாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி வைப்பாங்க தலைப்பு தெரியுமா? அடுத்து நடக்க போகும் பயங்கர காரியம், MD Jegan, குலநடுங்கும் செய்தி நடந்தது என்ன. இதை வச்ச உடனே குடு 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 குடுன்னு வியூஸா. அதே மெசேஜை எங்க யூடியூப்ல போட்டா 10,000 பேர் பார்க்கறான். அதே செய்தி அங்க 1,00,000 பேர் பார்க்கறான். என்னடான்னு பார்த்தா மெசேஜ் ஒன்று தான், டைட்டில் மட்டும் வேறையா இருக்கு. சற்று முன் வந்த திடுக்கிடும் செய்தி. ஒரு நாள் நானே உள்ள போயிட்டேன், என்னடா அப்படி தெரியாம பேசிட்டோம் போல, உள்ள என்ன திடுக்கிட போகுது. உள்ள பார்த்தா 6 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மெசேஜ். அதுக்கு தான் சொல்றேன், இப்படிலாம் ஏன் வைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா நீங்க அப்படி பழக்கப்பட்டுட்டீங்க. அப்படிப்பட்ட செய்தி தான் நான் சொல்றேன், இந்த மாதிரி திடுக்கிடும் செய்தியை போய் பார்க்காதீங்க, அவசியம் இல்லை. இப்ப திடுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க நீங்க? திடுக்கிடும் செய்தி உடனே நீங்களும் உள்ள போய் என்ன திடுக்கிடுது அப்படின்னு நான் பார்க்க போறிய? ஏன் அப்படி உள்ள போவிய?
உங்களுக்கு தேவையானது நன்மையும் உண்மையும், பொய்யும் கேடும் தேவையில்லை. உங்க ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தேவையான செய்தியை மட்டும் கேளுங்க. அதான் வசனம் சொல்றது, பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகளையே பேசுங்க, அதை மட்டும் கேளுங்க. இந்த மாதிரி நீங்க ஒரு பரபரப்பு உங்களை அவங்க யூஸ் பண்றாங்க. கடைசி காலத்துல பொய்யும் கேடும் இன்னைக்கு பரவ ஆரம்பிச்சிருச்சு, அதிகமா இருக்கு. 100க்கு 90% பொய்யும் கேடும் தான். நன்மையும் உண்மையும் ரொம்ப குறைவாயிடுச்சு. அடுத்து அந்த வசனம் 12:1 சொல்லுது, நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி அசிரியரோடு கூட உடன்படிக்கை பண்ணுகிறான். நல்லா கவனிங்க, இந்த 2000 வருஷம், ஏன் இன்னும் சொல்ல போனா 4000 வருஷத்துல அசிரியரோடு கூட இஸ்ரவேல் பண்ண ஒரே உடன்படிக்கை இதுதான். இங்க இருக்கு பாருங்க, இது ட்ரம்ப் பீரியட்ல 2021-22 இஸ்ரேல் கிட்டத்தட்ட அரபு நாடுகள் 7 நாடுகளோடு கூட, துபாய், UAEன்னு சொல்லுவாங்க, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் அப்படிம்பாங்க, இவங்களோடு கூட உடன்படிக்கை பண்ணுச்சு. அசிரியரோடு கூட உடன்படிக்கை, இவங்க எல்லாரோடையும் ஒரு 7 நாளோட உடன்படிக்கை பண்ணுச்சு. இந்த உடன்படிக்கை அதுக்கு முன்னாடி 2000 வருஷமா இல்லை. இன்னும் சொல்ல போனா அதுக்கு முன்னாடி சனகரிப் காலத்துக்கு பிறகு இல்லவே இல்லை. சனகரிப் காலத்துக்கு முன்னாடியும் பண்ணதாக இல்லை. ஒரு சீரியனோட ஒருத்தன் உடன்படிக்கை பண்ணானா யாக்கோபு தான், லாபானோடு குடு. அதுக்கு முன்னாடி ஆபிரகாம் பண்ணாரு, அது கானான்ல இருந்தானே அபிமெலேக்கோட கூட பண்ணாரு. ஆனால் யாக்கோபு பண்ணது சீரியனாகிய லாபானோடு. அதுக்கு பிறகு அசிரியாவோட கூட உடன்படிக்கை இதான் பிரதானமானது. ஓசியா காலத்துக்கு பிறகு வேதம் சொன்னபடி நம் காலத்துல நம் கண்களுக்கு முன்பாக அசிரியரோடு கூட உடன்படிக்கை பண்ணியாச்சு. இதுல பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க உடன்படிக்கை பண்ணாங்கல்ல, இந்த நாட்டுகளோட உடன்படிக்கை பண்ணவே முடியாது. ஏன்னா இது 7 எதிரி நாடு. அவங்க நாட்டுடைய பாஸ்போர்ட்லயே போட்டிருப்பாங்க, this passport is not valid for இஸ்ரேல்னு போட்டிருப்பாங்க. இஸ்ரேல் தான் அவங்களுடைய நம்பர் 1 எதிரி. இஸ்ரேலுக்கு ஒருத்தன் போயிட்டானா அவன் என் நாட்டுக்குள்ள வரக்கூடாதும்பாங்க. அந்த மாதிரி சொல்ற இந்த 7 நாடுகள் திடீர்னு 2021-22 இவங்களோட கூட உடன்படிக்கை பண்ணிட்டாங்க. அதுக்கு பேரு ஆபிரகாம் அக்கார்ட் அப்படின்னு பேர், ஆபிரகாமின் உடன்படிக்கை அப்படின்னு சொல்லி இப்போ அவங்க பண்ணியிருக்கிறாங்க. வேதம் சொன்ன ஓசியா 12:1 நம் காலத்திலே நம் கண்களுக்கு முன்பாக நிறைவேறுகிறது.